மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை ஒன்றிய bjp அரசாங்கம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வற்புறுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய இத்தகைய போராட்டங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்பதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளவு உறுதியாக இருப்பது என்பதற்கு இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இருபத்தி நாலாவது அகில இந்திய மாநாடு மதுரையில் பிரமாண்டமாக நடைபெற்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாநாட்டினுடைய துவக்க நாள் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி. அந்த இரண்டாம் தேதி தான் பாராளுமன்றத்திலே இந்த சட்டம் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு லோக்சபாவிலே இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் என்கிற சூழல் என்பது இருந்தது. உடனடியாக எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் கூடி நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது லோக்சபாவிலே இருந்தாலும் ராஜ்யசபாவிலே இருந்தாலும், இத்தகைய நம் நாட்டில் உள்ள அரசியல் சாசனத்துக்கு விரோதமான இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான இந்த சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு எதிராக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பாராளுமன்றத்துக்கு உடனடியாக சென்று விவாதத்திலே பங்கேற்பது மட்டுமல்ல, வாக்கெடுப்பு நடைபெறுகிற போது அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும், நீங்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை என்று சொல்லி எங்களுடைய அனைத்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டு பிரதிநிதிகள். அந்த மாநாடு ஒன்றும் அன்றாடம் நடைபெறக்கூடிய மாநாடு அல்ல, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மாநாடு. இந்திய நாடு முழுவதிலுமிருந்தே மொத்தமே ஒரு எண்ணூத்தி பதினாறு பேர் கலந்து கொள்ளக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளக்கூடிய மாநாடு. அப்படி என்றால் அவ்வளவு முக்கியமான மாநாட்டில் கலந்து கொள்வது, அது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்வது எவ்வளவு அவசியம் என்பதை நீங்கள் எல்லாம் நிச்சயமாக உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் நம்முடைய மாநாட்டில் கலந்து கொள்வதை விட இந்த நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களுக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து காப்பதுதான் நம்முடைய முதன்மையான கடமை என்று சொல்லி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் அன்றைக்கு மாநாட்டிலிருந்து மாநாட்டுக்கு வந்தவர்களை உடனடியாக நீங்கள் திரும்பி டெல்லிக்கு செல்லுங்கள், பாராளுமன்றத்திலே கூட்டத்தை கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்த இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இத்தனைக்கும் அந்த மாநாட்டினுடைய வரவேற்பு குழுவுடைய செயலாளர் எங்களுடைய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர், அவர்தான் அந்த மாநாட்டை முன்னின்று முன்னின்று நடத்தப்பட நடத்த வேண்டியவர். ஆனால் அவர் உட்பட அவர் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதை விட பாராளுமன்றத்திலே கலந்து கொண்டு இதற்கு எதிராக முழங்குவதுதான் முக்கியம் என்று சொல்லி வரவேற்பு குழு செயலாளராக இருந்த சு வெங்கடேசன் உட்பட அவரையும் அன்றைக்கு நாங்கள் நீங்க டெல்லிக்கு செல்லுங்கள், மாநாட்டை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லி அவரை உட்பட நாங்கள் அனுப்பி வைத்தோம்.
ஆகவே இது ஏதோ ஒரு bjp க்கு எதிராக ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு சம்பிரதாயமாக நடத்த வேண்டும் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்தை துவக்கவில்லை. இந்த திருத்த சட்டம் திரும்ப பெறுகிற வரை உறுதியாகவும் தொடர்ச்சியாகவும் இந்த போராட்டத்தை நடத்துவது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீர்மானித்திருக்கிறது. இங்கே இதே மட்டுமல்ல, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரு மனு மனுதாரராக இணைந்து அந்த வழக்கை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர், மேற்கு வங்க மாநில செயலாளர் தோழர் முகமது சலீம் அவர்கள் அந்த வழக்கிலே ஒரு வாதியாக சேர்ந்து வழக்கிலே எங்களை நாங்கள் இணைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரு பக்கம் சட்ட போராட்டத்தை நடத்துகிற அதே நேரத்தில் மக்கள் மன்றத்திலேயும் இந்த போராட்டத்தை தீவிரமாக நடத்துவது, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இஸ்லாம் வக்ஃபு சொத்துக்களை வாரி சுருட்டுவது என்று சொன்னாலும் கூட இது எல்லா மக்களையும் இணைத்த ஒரு போராட்டமாக, ஒரு ஜனநாயக போராட்டமாக இதை நடத்த வேண்டும் என்கிற முறையிலே தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஊழியர்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் முதலில் தெரிவிக்க விரும்புகிறேன். இரண்டாவது, இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான அவசியம் என்ன அவர்களுக்கு? இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு என்பதை தவிர வேற எதுவும் கிடையாது. bjp காரணத்துல என்ன இருக்கு? இந்த bjp ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்தே இஸ்லாமியர்களுக்கு எதிரான, இஸ்லாமியர்களை எதிரியா எதிரியாக பார்க்கிற ஒரு கொள்கையை உடையவர்கள் bjp ஆர் எஸ் எஸ் கும்பல். ஆகவே இஸ்லாமிய மக்களுக்கு என்ன எதிராக என்னென்ன வகையிலெல்லாம் தொந்தரவுகளை கொடுக்க முடியுமோ அத்தனையையும் அவர்கள் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து தொடர்ந்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே உங்களுக்கு தெரியும், பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ஆகவே அப்பொழுது துவங்கி தோழர் வேல்முருகன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல காஷ்மீரிலே அதற்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது, குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தது, இப்போது வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பது, அதில் பசு பாதுகாப்பு என்கிற பெயரில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொலைவெறி தாக்குதலை நடத்துவது, இப்படி அடுக்கடுக்காக இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு அரசியலை தன்னுடைய அஜெண்டாவாக, தன்னுடைய தொடர் பணியாக செய்து கொண்டிருப்பது இந்த இந்துத்துவ கும்பல் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் என்பதும் இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலேயே வாழக்கூடாது என்ற கொள்கையை உடையவர்கள் அவர்கள். ஏனென்றால் இந்து ராஷ்டிரத்தில் இந்துக்கள் மட்டும்தான் வாழ முடியும். வேற்று மதத்தவர்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்துக்களுடைய அனுமதியோடு அவர்கள் அனுமதிக்கிற காலம் வரை அவர்கள் இருக்கலாம். அவர்கள் அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று கோல்வார்க்கர் எழுதி வைத்ததை இன்றைக்கும் அதுதான் அவர்களுடைய அரசியல் சாசனம் என்கிற முறையில் நம்பி செயல்பட்டுக் கொண்டிருக்கும் கும்பல் கொண்டு கொண்டிருக்கிற கும்பல் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே ஏதோ ஒரு சட்ட திருத்தம் என்கிற முறையில் இந்த பிரச்சனையை நாம் பார்க்க முடியாது.
இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லது வேற்று மதத்தை நேசிக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் எதிராக அவர்கள் அடுத்தடுத்து செயல்படுவார்கள் என்பதற்கான ஒரு முஸ்லிம் தான் இந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டம் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஏற்கனவே தலைவர்கள் எல்லாம் சொன்னதைப் போல இவர்கள் வக்பு வாரிய சொத்துக்களை அபகரிக்கிற நோக்கத்தோடு தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதற்கு அதில் ஏராளமான கொண்டு வரப்பட்டக்கூடிய திருத்தங்கள் அதைத்தான் வெளிப்படுத்துகிறது. முதல்ல இது திருத்த சட்டமா என்பதே சந்தேகமா இருக்கு. ஏன்னா திருத்த சட்டம்னா ஒன்று ஒரு திருத்தம், ரெண்டு திருத்தம், நாலு திருத்தம் கொண்டு வருவான். நாற்பத்தி நாலு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறான். ஏற்கனவே இருக்கிற சட்டத்துல நாற்பத்தி நாலு திருத்தம் கொண்டு வந்தா அது பேர் திருத்த சட்டமா? அது புதுசா பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. எதற்காக? அனைத்து வார்த்தைகளும் பொருத்தமான முறையில் விவாதிக்கப்பட்டு தேவையான திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். ஏற்கனவே இருக்கிற அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக இது அமைந்துவிடக் கூடாது என்கிற காரணத்தினாலேதான் பாராளுமன்ற கூட்டுக்குழுவை இது விவாதிக்கப்பட வேண்டும் என்று எல்லோரும் வற்புறுத்தி பாராளுமன்ற கூட்டுக்குழுவை அமைத்தார்கள். ஆனால் பாராளுமன்ற கூட்டுக்குழு இதுவரைக்கும் இந்திய பாராளுமன்ற வரலாற்றில் இல்லாத வகையில் பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கே ஜனநாயகம் இல்லை என்று பாராளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் வெளியிலிருந்து பேட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்குத்தான் அந்த கூட்டுக்குழுவுடைய செயல்பாடு என்பது இருந்தது. எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்ன எந்த திருத்தத்தையும் அந்த கூட்டம் ஏற்கவில்லை, எதையும் ஏற்கவில்லை. மாறாக இவர்கள் என்ன நோக்கத்தோடு இந்த சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்தார்களோ அதை அப்படியே நிறைவேற்றுவது என்பதில் பிடிவாதமாக இருந்து இந்த சட்டத்தை அவர்கள் பாராளுமன்றத்திலே அவர்களுடைய நண்பர்களுடைய உதவியோடு இப்போது நிறைவேற்றிவிட்டார்கள். ஆனால் நல்ல வேளை உச்ச நீதிமன்றம் நேற்றைக்கு இன்றைக்கு நல்லா தான் பேசியிருக்காங்க. நேற்று இன்னைக்கு நல்லா பேசுறதுனாலேயே கடைசியா தீர்ப்பும் நல்லா தான் வரும்னு நம்ம வேலுமுருகன் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கைப்படி உச்ச நீதிமன்றம் நடந்துக்கிட்டா ரொம்ப நல்லதுதான். ஆனால் நம்முடைய உச்ச நீதிமன்றம் நம்ப தகுந்ததாக இல்லை என்பதற்கு ஏராளமான கெட்ட உதாரணங்கள் இருக்கிறது. மசூதி அடிச்சது தப்புதான், இருந்தாலும் அந்த இடத்த அவங்கள்ட்டயே கொடுத்துருங்க, யாருக்கிட்ட இடிச்சவங்கட்டிய. இப்படியெல்லாம் வினோதமான தீர்ப்பு சொன்ன உச்ச நீதிமன்றம் தான் நம்முடைய இந்திய உச்ச நீதிமன்றம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. அதனால கேள்வியெல்லாம் நல்லா தான் கேட்கறாங்க, ஆர்குமெண்ட்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. தீர்ப்பு எழுதும்போது பேனா ஏதாவது கோளாறாயிருமான்னு தெரியல. அதனால நேற்று இன்றைக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கு. இதே மாதிரி அந்த விவாதம் நடந்து தீர்ப்பும் நல்லபடியா வந்தா நாட்டுக்கு நல்லது.
நமக்கு நமக்கு இந்த பிரச்சனை என்பது ஒரு நல்லபடியாக முடிவுக்கு வந்தது என்கிற நம்பிக்கை வருவதற்கு அது உதவும். ஆனால் அப்படித்தான் இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியோடு தான் உச்சநீதிமன்றத்துடைய நடவடிக்கைகளை பார்க்க வேண்டும். அவர்கள் கேட்டிருக்கிற கேள்விகள் அனைத்தும் இன்றைக்கு நாம் மக்கள் மன்றத்தில் அல்லது பாராளுமன்றத்தில் என்ன கேள்விகளை எழுப்பியிருக்கிறோமோ அதைத்தான் அவர்களும் எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அதுல என்ன காரணமே தெரியல, கிட்டத்தட்ட நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட சிபிஎம் உட்பட நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் அங்கே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உத்தரவில் வெறும் ஐந்து மனுக்களை மட்டுமே வழக்காக எடுத்துக் கொள்வது என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த ஐந்து மனுக்கள் எப்படிப்பட்ட மனுக்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையின் மீது எத்தனை மனுக்கள் வந்தாலும் அத்தனை மனுக்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் நீதிமன்றம் விவாதிக்க வேண்டுமே தவிர, நான் ஒரு மாதிரி மனு போடலாம், இன்னொரு வழக்கறிஞர் வேறு மாதிரி போடலாம், இன்னொரு வழக்கறிஞர் வேறு ஒரு கோணத்தில் போடலாம். அதனால்தான் இத்தனை மனுக்கள் அங்கே தாக்கல் செய்யப்படுகிறது. ஆனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இன்றைக்கு வெறும் ஐந்து மனுக்களை மட்டுமே இந்த வழக்கின் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்வது, மற்ற மனுக்களை எடுத்துக்கொள்வது கடினம் என்ற முறையில் சொல்லியிருப்பது என்பதும் அது என்ன கதிக்கு ஆளாக போகிறது என்பது நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அவர்கள் எழுப்பியிருப்பது போல இந்த வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை அதில் இணைப்பது என்பது இஸ்லாமியர்களுடைய அந்த வக்பு வாரிய சொத்துக்களை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற நோக்கத்தோடு தான் அத்தகைய ஒரு பிரிவு என்பது சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பேசியவர்கள் குறிப்பிட்டதைப் போல இந்து அறநிலையத்துறையில் அல்லது இந்து கோயில்களில் பல கோயில்கள்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா பெரிய கோயில்கள்ல இந்துக்கள் அல்லாதவர்கள் உள்ளே நுழையக்கூடாது போர்டு வச்சிருக்காங்க. நீங்க பெரிய கோயிலுக்கு எல்லாம் போனீங்கன்னா இந்துக்கள் அல்லாதவர்கள் உள்ளே நுழையக்கூடாது, உள்ள நுழையறதுக்கே மற்ற மதத்துக்காரர்களுக்கு உரிமை இல்லை என்று பல கோயில்களில் தமிழ்நாட்டிலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏங்க, அங்க இருக்கிற சிற்பத்தை பார்க்க போறோம், அங்க இருக்கிற கட்டடக்கலையை பார்க்க போறோம், அங்க இருக்கிற பழமையான பண்பாடுகளை பார்க்க போறோம், அது ஒரு குற்றமா? அப்பனா இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும்தான் இந்து கோயில்களுக்குள் செல்ல வேண்டும் என்று சொல்வதே ரொம்ப ஒரு எதோச்சரிகாரமான ஒரு போக்கு. கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும்தான் அப்ப கோயிலுக்குள்ளே செல்ல வேண்டுமா? கையில் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆய்வாளர்கள், நாத்திகர்கள் யாரும் அங்கே இருக்கக்கூடிய கட்டிடக்கலையை ரசிப்பதற்காக கோயில்களுக்குள்ளே செல்லக்கூடாதா? ஆனால் தமிழ்நாட்டிலே பல கோயில்களில் மேல சட்டை போட்டு போகக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்காங்க. சட்டை போட்டு போனா சாமிக்கு என்ன வலிக்க போகுது எழுதி வச்சிருக்காங்க. அப்படின்னா சட்டை போட்டு போகக்கூடாது. கன்னியாகுமரி சிசுந்திரம் கோயில்ல சட்டை போட்டு போகக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கிறான். திருச்செந்தூர் கோயில்ல அந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. ஏங்க, சட்டை போட்டு போறது எவ்வளவு நாகரிகமான விஷயம். சட்டம் இல்லாம எல்லாரும் போறதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. இங்க இருக்கிறவங்க பூரா சட்டம் இல்லாம இருந்தாங்கன்னு வச்சுக்கங்க, பார்க்க சைக்குன்றீங்க. சட்டை போக ச- சண்டை போட்டு போக கூடாதுன்னு அதை ஒரு பெரிய அஹ், விதி மாதிரி எழுதி வச்சு இப்படிலாம் பல கோயில்களை விரோதமான பல உத்தரவுகள் ஏற்கனவே இருக்கு. இப்படி மாற்ற வேண்டிய விஷயங்கள் இந்து கோயில்களில் நிறைய இருக்கு. ஆனால் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில்களில், இந்து கோயில்களில் இந்துக்கள் மட்டும்தான் பூஜை செய்ய முடியும், இந்துக்கள் மட்டும்தான் வேலை செய்ய முடியும், இந்துக்கள் மட்டும்தான் அரசாங்க ஊழியர்களாகவே அந்த அறநிலையத்துறையிலே பணியாற்ற முடியும். இப்படி இந்து அறநிலையத்துறைக்கு ஒரு சட்டம், வக்பு வாரியத்துக்கு ஒரு சட்டமா என்கிற ஒரு நியாயமான கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார். அப்படின்னா அதுக்கு பொருத்தம்னா அப்ப இதுக்கு வரணும். ரெண்டாவது, அதுல வந்து ஏற்கனவே நான் என்ன கேட்க விரும்புறேன், ஏற்கனவே அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் வக்பு வாரியம் என்பது இருக்கிறது. ஏதோ இஸ்லாமியர்கள் சுயேட்சையான முறையில் அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பது போலவும் அதுல ஏராளமான முறைகேடு நடக்கிறது, ஊழல் நடக்கிறது, ஆகவே அதை பூரா ஒழுங்குபடுத்துறதுக்கு மேலாண்மை பண்றதுக்காக தான் நாங்க இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இந்த கூட்டம் அவிழ்த்து விட்டிருக்கிறது. மாநில வக்பு வாரியம் மாநில அரசாங்கத்தின் கீழே தான் செயல்படுகிறது. மத்திய வ- வ- வக்பு வாரியம் மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது. சிஏஜியினுடைய தணிக்கைக்கு உட்பட்டதுதான் வக்பு வாரியத்துடைய வரவு செலவு கணக்குகள். இஸ்லாமியர்கள் என்பதற்காக அவர்கள் யார்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் கணக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பதெல்லாம் கிடையாது. எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்க வேண்டும். ஒருவேளை முறைகேடு நடைபெற்றால் அதற்குரிய தண்டனையும் அதற்குரிய நடவடிக்கைக்கும் அவர்கள் உள்ளாகித்தான் தீர வேண்டுமே தவிர, அது இஸ்லாமிய மத நிறுவனத்துக்கு சொந்தமானது என்பதனால் இந்திய சட்டத்துக்கு கட்டுப்படாது, மத்திய மாநில அரசுகளுக்கு கட்டுப்படாது என்கிற முறையில் பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, அரசாங்கத்திற்கு கீழ்தான் வக்ஃப் வாரியம் என்பது செயல்படுகிறது. இந்து அறநிலையத்துறை எப்படி அரசுக்கு கீழ் செயல்படுகிறதோ அதே போலவேதான் வக்ஃபு வாரியமும் அரசுக்கு கீழ் தான் செயல்படுகிறது. அப்புறம் என்ன உங்களுக்கு கஷ்டம்? அப்படியே அதுல போய் இந்த இ- இஸ்லாமியர் அல்லாத ரெண்டு பேர் என்றது யாரோ நம்ம மடத்து சாமியார்கள் காஞ்சி சங்கராச்சாரியார் மாதிரி, தர்மபுரம் ஆதீன மாதிரி ஏதோ ரெண்டு மடாதிபதிகள் நடமான்னு நினைக்கிறீங்க. ஆர் எஸ் எஸ் bjp அதிலே பயிற்சி பெற்ற இந்து மத வெறியர்கள் தான் அதிலே உறுப்பினராக நியமிக்கப்படுவார்களே தவிர, அது ஏதோ ஜனநாயகப்படுத்துவதை போலவும் எல்லாருக்கும் அதில் இடம் தர வேண்டும் என்கிற முறையிலேயும் அவர்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்களை வக்ஃபு வாரியத்தை நினைப்பது என்பது அந்த நோக்கத்தில் அல்ல. இவர்களை இவர்கள் ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ கும்பலை அதிலே இணைப்பதன் மூலமாக அதிலே நிர்வாகத்தை கைப்பற்றுவது. இன்னொரு மோசமானது என்ன தெரியுமா? பதிவு செய்யப்படாத, பட்டா இல்லாத, இப்ப இருக்கிற சட்டப்படி அதான் தனிநபர் பெயரில் இல்லாத எல்லா சொத்துக்களும் அரசுக்கு சொந்தம்.
ஆனால் வக்ஃப் போர்டு எப்ப உருவானது? அவர் சொன்ன மாதிரி இஸ்லாமியர் மன்னர்கள் ஆட்சி காலத்திலிருந்து உருவாகி அந்த சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக இப்ப ஒருவேளை ஒரு மசூதி வந்து புதிய இடத்துல இருக்குன்னு வச்சுங்க, அதாவது பத்திரம் இல்லாம பட்டா இல்லாம, ஆனா மசூதி வந்து இருநூறு வருஷமா இருக்கும். இருநூறு வருஷம் மசூதி இருந்தா கூட அது வந்து அதன் பேர்ல பட்டா இல்ல, பத்திரம் இல்ல, மசூதியை இடிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது கொண்டு வந்திருக்கிற திருத்த சட்டப்படி இடித்துத்தான் தீர வேண்டும். கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு மசூதியை இடிப்பது என்று இந்த சட்டப்படிதான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி அரசாங்கம் அப்படி ஒரு முடிவெடுத்தால் என்ன நிலைமை நாட்டிலே ஏற்படும்? இதை அனுமதிக்க முடியுமா? நம்ம அவர் சொன்ன மாதிரி வாய்மொழியாக நீங்க மன்னர்கள் காலத்து வரலாறு படிச்சீங்கன்னா ஒரு ஊரை சொல்லி இந்த ஊர் வந்து உனக்கு சொந்தம், எது வரைக்கும் சூரிய சந்திரன் இருக்கிற வரைக்கும் உனக்கு சொந்தம் கல்ல எழுதி வச்சிருக்காங்க. பழைய கல்வெட்டுகள்லாம் படிங்க, சூரிய சந்திரன் இருக்கிற வரைக்கும் அது உனக்கு தான் சொந்தம். அந்த கல்லை தூக்கிட்டு போயிட்டு இப்ப எவனாவது கேட்டா ஊரை கொடுப்பானா, நிலத்தை கொடுப்பானா? கல்லாலே மண்டையை உடைச்சிருவான். அந்த கல்லாலே அவன் மண்டையை உடைச்சிருவான். எவன் உங்க சொத்தை வந்து எவனா கேட்கறது? ஏதோ ஒரு காலத்தில் அவ்வப்போது இருந்த வழிமுறைகள் அடிப்படையில் இப்படி சொத்துக்கள் வழங்கப்பட்டது என்பதும் வாய்மொழியாக. அப்படின்னா வாய்மொழிக்கு ஒரு மரியாதை இருந்தது. சொன்ன சொல்ல காப்பாத்த வேண்டாம், சொன்ன சொல்ல காப்பாத்தாத மனுஷனா அப்படின்னு கேட்கறோம்ல. அது மாதிரி அந்த காலத்துல வாயால சொன்னாவே இப்ப அந்த பக்கம் இருக்கிற நடத்துறான்னு ஏத்துக்கடா அப்படின்னு சொன்னா அதை அந்த பரம்பரையே நம்பி கேட்டு கட்டுப்பட்டு நடந்தது. அப்படிப்பட்ட காலத்திலிருந்து இந்த வக்ஃபு நிறுவனங்களுக்கு, அது இந்து கோயில்களுக்கு கூட அப்படித்தான் நிலங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போது வெள்ளையர் ஆட்சி காலத்திலேதான் பத்திரப்பதிவு அலுவலகம் சர்வே பண்ணது, சர்வே நம்பர் கொடுத்தது, இன்னாருக்கு இந்த நிலம் சொந்தம் என்று ஆவணங்கள் உருவாக்குறது என்பதெல்லாம் வெள்ளையர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதானே தவிர அதற்கு முன்னாடி அந்த மாதிரியான ஆதார ஆவணங்கள் எதுவும் இல்லை. அதனால்தான் கல்வெட்டை வச்சுக்கிட்டே நம்ம படிச்சுட்டு இருக்காங்க. எங்க முப்பாட்ட காலத்துல இந்த இதெல்லாம் அப்படி கொடுத்தாங்க அப்படி கொடுத்தாங்கன்னு சொல்லி. ஆகவே இவர்கள் கொண்டு வந்திருந்த திருத்தத்தின் மூலமாக பெரும்பகுதியான இஸ்லாமிய சொத்துக்களை அரசாங்கம் ஆவணங்கள் இல்லை, பதிவு இல்லை, உரிமை இல்லை என்று சொல்லி எடுத்துக் கொள்வதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்காது. வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான நிலங்கள். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது எப்படிப்பட்ட மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டதோ அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாவதை பற்றி நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இரண்டாவது, இது இந்திய அரசியல் சாசனத்துக்கு முழுக்க முழுக்க விரோதம் விரோதமானது. இந்திய அரசியல் சாசனம் தான் நம் அனைவரையும் வழிநடத்துகிறது. குடியரசுத் தலைவரையும் அதுதான் வழிநடத்துகிறது.
சாதாரண குடிமகனையும் இந்திய அரசியல் சாசனம் தான் வழிநடத்துகிறது. இந்திய அரசியல் சாசனம் தான் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. அது ஆளுநராக இருந்தாலும், குடியரசுத் தலைவராக இருந்தாலும், பெரிய தலைவராக இருந்தாலும் எல்லோரையும் வழிநடத்துவதும் கட்டுப்படுத்துவதும் வழிகாட்டுவதும் இந்திய அரசியல் சாசனம் தான். அந்த இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு மத மத வழிபாட்டு சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறது. நீங்க இந்த சாமியைத்தான் கும்பிட வேண்டும், இந்த வழியை இந்த மதத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஆகவேதான் மத மாற்றம் என்பது சட்டப்படியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை. ஆனால் அதை பறிக்கக்கூடிய வகையிலே தான் இன்றைக்கு இவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மத சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த மாதிரி அந்தந்த மத நிறுவனங்களுக்கான சொத்துக்களை உருவாக்குவதற்கும் இந்திய அரசியல் சாசனம் உரிமையை வழங்கியிருக்கிறது. இப்ப இதுல என்ன சொல்றான், இந்த வக்போருக்கு நீங்க சொத்தை எழுதி வைக்கணும்னா அஞ்சு வருஷம் இஸ்லாமியர் மதத்தை நீங்க பின்பற்றியவராக இருக்க வேண்டும். அஞ்சு வருஷம் இஸ்லாமியரா இருந்தாதான் தான தர்மமே பண்ண முடியுங்கிறான். இதை இந்து மதத்துக்கு சொன்னா பொருந்துமா? கோயிலுக்கு யாரெல்லாம் போறா எல்லாருமே தானே உண்டியல காசு போடுறான். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டியல காசு போடுற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எல்லாருமே தான் போடுறாங்க. ஏதாவது குறிப்பிட்டாலும் இந்தியில காசு போடுறாங்க. மதத்தை பின்பற்றுறவங்க, சாமி கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க, இஸ்லாமியர்கள், இந்துக்கள் எல்லாருமே தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு காசு போடுறாங்க. அதே மாதிரிதான் இந்து கோயில்கள்ல அதன் மீது நம்பிக்கை உள்ள அல்லது தன்னுடைய குறைகளை சொல்லி நிவர்த்தி ஆகிவிட்டது என்று நம்பக்கூடிய எல்லா மக்களும் உண்டியல்ல காசு போடுறாங்க. இப்ப இஸ்லாமியர்களுக்கு மட்டும், அக்பருக்கு மட்டும் ஐந்து வருஷம் நீங்க வந்து தொடர்ச்சியாக இஸ்லாமியராக இருந்தால்தான் சொத்தை எழுதி வைக்க முடியும். ஏங்க, நாகூர் தர்காவுக்கு போங்க, ஏராளமான இந்துக்கள் அந்த நாகூர் தர்காவில போய் வழிபட்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நோய் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நிலங்களை எழுதி வைப்பது, சொத்துக்களை எழுதி வைப்பது, காணிக்கை செலுத்துவது போன்றதெல்லாம் இன்றைக்கும் நாகூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி கிறிஸ்தவ தேவாலயங்களை காணிக்கை வசூலிப்பது என்பது எல்லோரும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இன்னைக்கு போய் சேர்ந்தவராக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கிறவங்களா இருக்கட்டும். அப்பனா இதோட நோக்கம் என்ன? இந்த மதம் அழிய வேண்டும். இதுக்கு காணிக்கையே வரல, யாருமே சொத்தே எழுதி வைக்கல, இந்த சொத்து வந்து அனாமதேய சொத்து, இது வக்போருக்கு ஆதாரம் இல்லை, ஆவணம் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த மதம் வாழ முடியுமா? மத காரியங்களை அவர்களால் செய்ய முடியுமா? அந்த பள்ளிக்கூடத்தை பராமரிக்க முடியுமா? அவர்கள் நடத்தக்கூடிய அனாதை ஆசிரமங்களை பராமரிக்க முடியுமா?
பள்ளிவாசல்களை பராமரிக்க முடியுமா? அந்த வருமானம் எல்லாம் வரவில்லை என்று சொன்னால். ஆகவே ஒட்டுமொத்தத்தில் சட்டத்தின் பெயரால் இஸ்லாமிய மார்க்கத்தை முடக்குவது, இஸ்லாமிய மத நடவடிக்கைகளை முடக்குவது என்ற நோக்கத்தோடு தான் இந்த அபாயகரமான சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் இது இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்கு விரோதமானது, அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. இது இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு வந்திருக்கிறது, அவங்களுக்கு தானே இது, நமக்கு என்னன்னு அங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு உனக்கு வரும். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து விட்டால் நாளைக்கு கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு இப்ப எழுதிக்கிறாங்க ஆர்கனைசர் பத்திரிகையில, வக்போட விட இஸ்லாமிய நிறுவனங்கள் இது கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு தான் அதிகமாக சொத்து இருக்கிறது அப்படின்னு இப்பயே அச்சாரம் போட்டு வச்சுட்டான். இதை கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, அடுத்து இருக்குது ஆப்பு எங்க தேவாலயத்துக்கு அதுதான் இருக்குது. ஏற்கனவே ஒரு அதுக்கான தயாரிப்புகள்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நாளை கிறிஸ்தவர்களுக்கு வந்தது என்று சொன்னால் அதற்கு அடுத்து பழங்குடி மக்களுக்கு எதிராக, குருத்துவாராக்களுக்கு எதிராக, இப்படி எந்த ஒரு மத நிறுவனத்துக்கு எதிராகவும் இந்த சட்டத்தை விஸ்தரிப்பார்கள். விஸ்தரித்தால் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே பக்கத்து வீடு தானே எரியுது, நம்ம வீடு பாதுகாப்பா தான் இருக்குன்னு சொன்னா ஒரு காத்து வேகமா அடிச்சு தீப்பொறி பறந்தா ஓ வீடு எரியத்தான் செய்யும். ஆகவே இந்த வகையில் அந்த அந்த முறையில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, வக்பு வாரியத்துக்கு எதிராக கொண்டு வந்திருக்கிற அந்த சட்டம் என்பது நாம் இன்றைக்கு இதை திரும்ப பெற வைக்காமல் போனால் நாளைக்கு மற்ற நிறுவ மற்ற மத நிறுவனங்களுக்கு எதிராகவும் சட்டம் கட்டாயம் விஸ்தரிக்கப்படும். இந்துக்களை தவிர வேற எவருமே இந்த நாட்டில் வாழக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய அடிப்படையான நோக்கம். அந்த நோக்கத்தை நோக்கித்தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய முதல் படியாகத்தான் இன்றைக்கு இத்தகைய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டம் முற்றாக திரும்பப்பெற வேண்டும். உச்ச நீதிமன்றமே இந்த வரக்கூடிய விளைவுகளை எல்லாம் உணர்ந்து சட்டத்துக்கு தடை விதிப்பது மட்டுமல்ல, சட்டம் செல்லாது என்று அறிவித்து விட்டால் கோடான கோடி நமஸ்காரம். ஒருவேளை உச்ச நீதிமன்றம் இது இது பரவாயில்ல, அது பரவாயில்ல, இது சட்டம்லாம் தப்புதான், இருந்தாலும் பாராளுமன்றம் நிறைவேற்றிடுச்சு, ஆகவே இருந்து போட்டோம். எப்படி மசூதிக்கு சொன்ன மாதிரி இடிச்சது தப்புதான், மசூதி இடிச்சது தப்புதான், இருந்தாலும் அந்த இடத்த அவங்க கேட்கறாங்க, அவங்ககிட்டே கொடுத்துருங்க, நீங்க வேற ஒரு இடத்துல கட்டிக்கிங்க அப்படின்னு இந்த கிராம பஞ்சாயத்துல நாட்டாமைகள் பண்ற மாதிரி பண்ண மாதிரி இதுலயும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுதுன்னா உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் பாராளுமன்றமே இந்த சட்டத்தை நிறைவேற்றி இருந்தாலும் இந்த சட்டத்துக்கு எதிரான போராட்டத்தை, வீரியமிக்க போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாடு முழுவதும் தொடர்ந்து முன்னெடுக்கும். சட்டம் திரும்ப பெறப்பட்டது என்று சொல்லுகிற வரையில் இந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து தொடர்ந்து கொண்டு செல்லும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். மக்கள் விரோத சட்டத்தை, வக்ஃப் வாரிய சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி, திரும்ப பெற வலியுறுத்தி, தமிழகம் முழுவதும், தமிழகம் முழுவதும் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மக்கள் விரோத சட்டத்தை, வக்ஃப் வாரிய சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு. விடமாட்டோம், விடமாட்டோம். மக்கள் விரோத சட்டத்தை, மக்கள் விரோத சட்டத்தை அமல்படுத்த, அமல்படுத்த.